கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருக்காக நாம் வாழுகின்ற பொழுதாக இருக்கலாம், விசுவாச வாழ்க்கையின் ஓட்டமாக கூட இருக்கலாம். எப்பொழுதுமே நாம் நினைப்பது தடைகள் வரக்கூடாது, எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் எதிராக எழும்பவும் கூடாது. அப்படி வந்துவிட்டாலே நமக்குள் கலக்கம் ஒரு பக்கம், விசுவாசம் தடப்புரண்ட மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கும். இன்னும் ஜெபம் என்பது காணப்படாமலே போய்விடும். ஆனாலும் தேவன் நம்மில் விரும்புகிறது என்ன? எதிரான சூழ்நிலைகள் எவ்வளவாக இருந்தாலும் சரி, சத்துருக்களே எழும்பி நம்மை அழிப்பதற்கென்று வந்து நின்றாலும் சரி, என் பிள்ளைகள் எனக்குள் உண்மையாக இருக்கின்றார்களா என்பதனையே அவர் விருப்பத்தோடு கூட பார்த்து கொண்டிருக்கின்றார். ஏ ஆகையினால் சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும், எதிரிகள் வெள்ளம் போல் வந்து நின்றாலும், உங்களை அழிக்க வேண்டும் என்று சூழ நின்றாலும், நீங்கள் உண்மையாக கர்த்தருக்குள் இருந்தால் உங்கள் தலையை நிச்சயமாகவே அவர்களுக்கு முன்பதாக உயர்த்துவார் கர்த்தர் தன்னுடைய பலத்தோடு கூட. வேதத்திலே தானியேல் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தை நீங்கள் பார்க்கிற பொழுது, தானியேலுக்கு உதவ ஒருவரும் இல்லை. தானியேலை அழிக்க வேண்டும் என்பது அனைவருடைய விருப்பம். அங்கே இருக்கின்ற பிரதானிகள் முதற்கொண்டு அனைவருமே இவர் மீது பொய்யாய் ஒரு பழியை போட்டாகிலும் இவரை தூக்கி எறியணும் இல்லையா, முற்றிலுமா அழிக்கணும். ஆகையினாலேயே ஒரு திட்டத்தை பிறப்பிக்கிறாங்க ராஜா மூலமா. ராஜாவை தவிர வேற யாரையாவது வணங்கினா அவங்கள சிங்கங்களுக்கு கபில தூக்கி போடணும். முடிவையும் எடுத்து பத்திரத்துக்கு கையெழுத்தும் போட்டு எல்லாவற்றையுமே ஓகே பண்ணிட்டாங்க. இது தானியேலுக்கும் தெரிந்த உண்மைதான். நீங்க பத்திரத்துக்கு கையெழுத்து போட்டால் எனக்கு என்ன, எனக்கு எதிராக நீங்க வந்து நின்றாலும் எனக்கு என்ன, என்னுடைய வேலை ஜெபிப்பது, கர்த்தரை தேடுவது, உண்மையான தேவனை நான் அறிந்திருக்கிறேன், அவருக்காக நான் வாழ வேண்டும், சாட்சியாக இருக்க வேண்டும், என்ன நிலைமை வந்தாலும் அவரை விட்டு நான் பின்மாறி போகக்கூடாது என்பதனை நான் அறிந்திருக்கிறேன் என்று தன்னுடைய கடமையை, தன் விசுவாசத்தை கர்த்தருக்குள் உண்மையாக வெளிப்படுத்தி கர்த்தருக்கான நேரத்தை அவர் கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆனா இங்க சூழ்நிலை கரெக்டா இருக்கா? இல்ல. எதிரிகள் அதை பார்த்துட்டாங்க. எதிரான சூழ்நிலை அவ்வளவு மும்முரமா இருக்கிறது, சட்டத்தை பிறப்பிக்கப்பட்டது. ஆனாலும் அவர் கொஞ்சம் கூட அசையல, பின்மாறி போகல, மறுதளிக்கல, மனம் மாறல. அதே சிந்தையோடு, அதே பொறுமையோடு, அதே ஏக்கத்தோடு கர்த்தருக்குள்ள இருக்கிறார் பாருங்க. இப்போ சிங்கக்கபிகளுக்குள்ள தூக்கி போடணும்னு ராஜா மூலமாகவே வார்த்தைகளை சொல்ல வச்சுட்டாங்க. ராஜாவுக்கு விருப்பம் இல்லை, ஆனாலும் வேறு வழியின்றி வார்த்தைகளை நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேனே, செய்துதானே ஆக வேண்டும் என்பதற்காக தானியேலை தூக்கி சிங்கங்களின் கெபிகளுக்குள்ளே போடுகின்றார்கள். சிங்கங்களின் கெபிகளுக்குள்ளே போட்ட அந்த வேளையிலும் கூட தானியேலுக்கு வேண்டுமென்றால் அவர் மறுதலித்து பேசி இருக்கலாம். நான் கடைசி நேரத்துல கூட ஜெபம் பண்ணிட்டு தானே இருந்தேன், எனக்கு எதிரிகள் எழும்பி வந்த பொழுது நான் ஜெபம் பண்ணிட்டு தானே இருந்தேன், கையெழுத்து போட்டாங்க அப்ப கூட நான் என்னுடைய விசுவாசத்தை நான் குறைக்காம ஜெபம் பண்ணிட்டு தானே இருந்தேன். ஆனா எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா, என்ன தூக்கி சிங்க கபில நீங்க போட வச்சிட்டீங்களே கர்த்தாவே, நான் உங்களை அறிஞ்சு என்ன பிரயோஜனம், நான் ஜெபம் பண்ணி எனக்கு என்ன கிடைச்சு, இப்ப என் உயிர் போக போகுதே, எனக்கு யாரு உதவி பண்ண இருக்காங்க, ஒரு மனுஷன் கூட எனக்கு சப்போர்ட் இல்லை, ஆதரவா பேச ஒருத்தர் கூட இல்லை, எனக்காக நிற்பதற்கு யாரும் இல்லை, இப்படி உங்களை தேடி நான் ஏமாந்து போய் நிற்கிறேனே கர்த்தாவே என்று அவர் சொல்லி இருந்தாரா? ஒரு வார்த்தை சொல்லலைங்க. அவர் அன்போடு பண்போடு போனது போல அமைதியோடு கூட அவர் போகின்றார். சிங்கங்களின் வாயை என் தேவன் கட்டி போட்டார். அவர் ஜீவனோடு கூட கடந்து வந்தார். சத்துருக்கள் மத்தியிலே தேவன் அவருடைய தலையை உயர பண்ணினார் என்பதனை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய தேவனுடைய அற்புதமான கிருபையானது இப்படிப்பட்டதாகத்தான் இருக்கும். சூழ்நிலை அவ்வளோ கொடுமையாக இருக்கும், வாய்ப்பே இல்லைங்க, இனி இவ்வளோதான், நம்ம சாப்டர் முடிஞ்சிருச்சு அப்படி சொல்ற மாதிரி தான் இருக்கும். என் தேவனுக்கு காரியங்களை மாற பண்றதுக்கு ஒரே ஒரு செகண்ட் போதும். என் தேவனால் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்க முடியும். ஆனால் நம்ம தான் என்ன பண்றோம் தெரியுமா? அந்த ஒரு செகண்டு கூட நம்மளால பொறுக்க முடியாத அளவிற்கு நம்முடைய எதிரான சூழ்நிலைகளை பார்த்தும், எதிரிகளுடைய வல்லமைகளை பார்த்தும், நம்மளை சுற்றி நடக்கிற காரியங்களை பார்த்தும் புலம்ப ஆரம்பித்து, பின்மாறி போக ஆரம்பித்து, ஜெபத்தை விட்டு, விசுவாசத்தை விட்டு, நம்பிக்கையை விட்டு புலம்பி எல்லாமே நம்ம வாழ்க்கையில முடிஞ்சு போன மாதிரி நம்மளே நம்முடைய வாழ்க்கையின் சரித்திரத்தையும் எழுதி வைத்து விடுகின்றோம். அன்புக்குரியவர்களே, பிசாசுக்கு இதுதான் விருப்பம். என்ன? நம்மை மறுதலிக்க செய்ய வேண்டும், தேவனை நம்மை விட்டு தூரம் போக வைக்க வேண்டும், முறுமுறுக்க செய்ய வேண்டும், ஜெபம் பண்ண வைக்க கூடாது, பரிசுத்தமா வாழ வைக்க கூடாது. இப்படி எதிரான சூழ்நிலைகளை கொண்டு நம்மளை நெருக்கி ஒடுக்குனா கண்டிப்பா இயேசப்பா விட்டு இவங்க பின்மாறி போயிருவாங்கன்னு சத்துருவுக்கு தெரிந்ததுனால நம்ம அப்படிப்பட்ட ட்ராக்ல எல்லாம் கொண்டு போவோம். நம்ம கர்த்தருக்குள்ள உண்மையா இருந்தால், கர்த்தருக்குள்ள உண்மையா இருந்தால் நம்மை அவர் சோதிப்பான், நிச்சயமா சோதிப்பான். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? தந்திரமா இருந்து அவனுடைய தந்திரத்தை முறியடிக்க ட்ரை பண்ணணுமே தவிர அவனுடைய தந்திர வலைகளுக்குள்ள நம்மளும் சிக்கி நம்ம ஆத்மாவை நம்ம கெடுத்து கொள்ளாமல் காத்துக்கணும். அன்புக்குரியவர்களை, ஒருவேளை கர்த்தருடைய கிருபை நம் மீது இருக்கிற பொழுதாக கூட இருக்கலாம். சோதனை மேல் சோதனை வந்து நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு ஆபத்து நேரிட்டாலும் சரி, நம்ம கர்த்தரோடு கூட நித்திய காலமாக வாழ முடியும். என்ன நெருக்கடிகள் வந்தாலும் கர்த்தருக்குள்ள நிலைத்திருந்தால் நம்ம ஆத்மா தேவனோடு கூட நித்தியம் நித்தியமாக வாசம் செய்ய முடியும். இங்கே இருக்கின்ற சோதனைகளை நம்மளால தாங்க முடியலைன்னு சொல்லிட்டு தேவனை மறுதலித்து போனால் பிசாசானவன் சந்தோஷப்படுவான்.
இந்த ஆத்துமா எனக்குரியதாக மாறிவிட்டது, இவங்க என்கிட்ட தானே வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு அவன் சந்தோஷப்படுவான் எனக்கு அன்புக்குரியவர்கள். அதனால சத்ருவை ஒருபோதும் சந்தோஷமடைய வைக்கக்கூடாது. அவன் தந்திரத்தை உணர்ந்து நம்ம கர்த்தருக்குள்ள நின்று கர்த்தருக்காக போராடி கர்த்தருக்காக கடைசி மட்டும் ஒவ்வொரு நாளும் செயல்படுங்க. உங்களுக்காக அவர் யுத்தம் செய்வார். உங்களுடைய காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுவார். காரியங்களை அவர் மாற்றி அமைப்பார். உங்களுடைய வாழ்க்கையை அவரே நடத்தி செல்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்கள் காரியங்களை மாற்றி அமைக்கிறவர் நீராக இருக்கிறீர். சத்துருக்கள் வெள்ளம் போல் எதிரிட்டு வந்தாலும் நீர் எங்களுக்காக யுத்தம் செய்கின்றவராக இருக்கிறீர். மனிதர்கள் மனமாறி போனாலும் நீர் மாறாதவராக இருக்கிறீர். உம்மை அறிந்து கொண்ட பிள்ளைகளாகிய நாங்களும் உம் அன்பிலே நிலைத்திருந்து உம் வல்லமையை ஒவ்வொரு நாளும் எங்கள் நினைவில் வைத்து நாங்கள் உம்மிலே நாங்கள் தொடர்ந்து நிலைத்திருக்க பலனை தாரும். எவ்விதமான இடர்களிலும் நாங்கள் விழுந்து போகாதபடிக்கு, சத்ருவின் தந்திரங்களுக்கு நாங்கள் விழுந்து போகாதபடிக்கு உமக்குள்ளே நாங்கள் நிலைத்திருந்து ஓட கிருபை தாரும். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.